வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நடைபெற்று முடிந்த இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலின் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடைந்து பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. முதன்மை வாக்குகளின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா 57,40,179 வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். இரண்டாவது இடத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசா, இவர் 45,30,902 வாக்குகளை பெற்று இரண்டாவது நிலையில் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தியாக தீபம் திலீபனின் வரலாற்றினை எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்து எம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக எனும் தொனிப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நல்லூரிலுள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயம் ஒன்றில் வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணியளவில் மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டன. தியாக தீபம் திலீபனின் பிரதான தூபி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தி ஆரம்பமாகியதுடனும் பின்னர் வரலாற்று ஆவண காட்சியகத்தை மாவீரர்களின் பெற்றோரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள் என்பன தொகுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியான பின்னரும் மக்கள் அமைதியாக செயல்படுமாறு தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரத்நாயக்கா கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தேர்தலின் போது அமைதியான முறையில் செயல்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஏனைய தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது இந்த ஜனாதிபதி தேர்தலில் பாரதூரமான வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் இது திருப்திகரமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். நவால் ராஜபக்சவின் சொந்த தேர்தல் தொகுதியான பெலியத்தை தேர்தல் தொகுதியில் அவர் படுதோல்வி அடைந்துள்ளார். 2024 ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் நவால் ராஜபக்சவின் தேர்தல் தொகுதியும் ராஜபக்ச குடும்பத்தின் பரம்பரை தொகுதியுமான பெலியத்தையில் அனுரகுமார திசநாயக்கா பாரிய வெற்றி ஈட்டியுள்ளார். அவர் 34,320 வாக்குகளை பெற்று 53.43% வெற்றியை பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் விதிமுறைகளை மீறுவதாக கருதப்படும் சில உள்ளடக்கங்களை நீக்குமாறு தேர்தல் ஆணையகம் விடுத்த கோரிக்கையை சமூக ஊடக தளங்கள் நிராகரித்துள்ளன. தேர்தல் சட்டத்தை மீறிய 201 இடுக்கைகளை நீக்க தேர்தல்கள் ஆணையகம் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் மெத்தா, யூடியூப், டிக்டாக் மற்றும் கூகுள் ஆகியவை அந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவால் அறிவிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு போதுமான சதவீதம் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விட வாக்குகள் அதிகமாக பெற்ற அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றுள்ளார். அவர் பெற்ற மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 56,34,915 ஆகும். 42.31% அவரது வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட சஜித் பிரேமதாசா 43,63,035 வாக்குகளை பெற்றுள்ளார். இவர் 32.76% அவரது வாக்குகள் பதிவாகியுள்ளன. இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை அடிப்படையில் எந்த ஒரு வேட்பாளரும் வெற்றி பெறுவதற்கு தேவையான 50% தாண்டி இருக்கவில்லை. எனினும் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில் கூடுதல் வாக்குகளை பெற்ற வேட்பாளர் என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அதன் அடிப்படையில் இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக அவர் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று அவரது பதவியேற்பு வைபவம் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தான் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்கா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். தற்பொழுது நடந்து முடிந்துள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணைப்படி புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி தனது விசேட ஊடக அறிக்கையின் ஊடாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் கடந்த 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணைப்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட ஊடக அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். இலங்கை எனும் அன்புக்குரிய குழந்தையினை சவால் மிகு தொங்கு பாலத்தினூடாக நான் இதுவரை பாதுகாப்பாக கொண்டு வந்துள்ளதாகவும் தற்போதைய ஜனாதிபதி அந்த குழந்தையை இன்னமும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தின் ஊடாக கொண்டு வர முடியும் என நம்புவதாகவும் ஜனாதிபதி தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் தனது முகநூல் பக்கத்தில் இட்ட பதவி இப்பொழுது வைரலாகி வருகிறது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்கா முன்னதாக தனது முகநூல் பக்கத்தில் இட்ட பதிவு ஒன்று வைரலாகி வருகிறது. 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி, அதாவது சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அவர்கள் எங்களை புதைக்க முயற்சிக்கிறார்கள், ஆனால் நாங்கள் விதைகள் என்று அவர்களுக்கு தெரியவில்லை என பதிவிட்டுள்ளார். இந்த முகநூல் பதிவினை அனுரகுமார ஆதரவாளர்கள் தற்பொழுது அதிகமாக பகிர்ந்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஒவ்வொரு நாட்டின் இறையாண்மை அடிப்படையில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அமைதியான வழியில் தீர்வு காண்பதையே விரும்புவதாக அமெரிக்காவில் நடைபெற்ற குவாட் மாநாட்டில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பதட்டமும் போரும் உலகை சூழ்ந்திருக்கும் வேளையில் குவாட் மாநாடு நடைபெறும் நிலையில் ஜனநாயக மரபுகளை பேணி ஒவ்வொரு நாடும் செயல்பட வேண்டியது மனித உயிர்களுக்கு முக்கியமானது என்று மோடி தெரிவித்துள்ளார். பலஸ்தீனர்கள் வசிக்கும் பகுதியான மேற்கு கரையில் இயங்கி வந்த அல் ஜசீரா தொலைக்காட்சி அலுவலகத்தை 45 நாட்களுக்கு மூட இஸ்ரேல் இராணுவம் உத்தரவிட்டுள்ளது. அதற்கான உத்தரவு நகலுடன் இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் தங்களது அலுவலகத்திற்குள் நுழைந்ததை அல் ஜசீரா நிறுவனம் நேரலையில் ஒளிபரப்பு செய்தது. கட்டார் மன்னருக்கு சொந்தமான அல் ஜசீரா செய்தி நிறுவனம் பலஸ்தீனர்களுக்கும் ஹமாஸுக்கும் ஆதரவாக ஒருதலை பட்சமாக செய்தி வெளியிட்டு வருவதாக நெடுங்காலமாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி வந்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடனான போரின் முடிவு மேற்கத்திய நட்பு நாடுகளின் ஆயுத உதவியும் அதை போரில் பயன்படுத்துவதற்கான அனுமதியையும் பொறுத்துள்ளது என உக்ரைன் அதிபர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில் அடுத்த வாரம் அமெரிக்காவில் அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்டோருடன் தாம் மேற்கொள்ள உள்ள சந்திப்புகள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவை எனவும் தெரிவித்துள்ளார். உக்ரைனிடம் தற்பொழுது ஆயுதங்களோ ட்ரோன்களோ ஏவுகணைகளோ போதுமானதாக இல்லை என்றும் உக்ரைன் பாதுகாப்பு, சுதந்திரம், வெற்றி அனைத்தும் அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் ஆதரவை பொறுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.